தமிழ் சினிமாவில் டைமிங் காமெடியில் கலக்கிய பல நடிகர்களில் இவரும் ஒருவர். குறிப்பாக கவுண்டமணி அவர்கள்தான் அந்த படத்தில் நடிக்கும் கதாநாயகர்களையோ கதாநாயகியவோ மற்ற கதாபாத்திரங்களையோ இல்லை வில்லனையோ அந்தந்த டைமிங் மூலம் குறிப்பிட்ட டைமில் கலாய்த்து காமெடி செய்திருப்பார். அவருக்கு பிறகு அந்த இடத்தில் படத்தில் நடிக்கும் கதாநாயகனையோ கதாநாயகியையோ இல்லை வில்லனையோ மற்ற கதாபாத்திரத்தையோ கலாய்த்து காமெடி செய்தவர் இவர். வடிவேலு அவர்களைப் போல் பெரிதாக உடல் மொழியிலோ முகபாவனையோ அலட்டி கொள்ளாமல் வெறும் டயலாக் டெலிவரியிலேயே காமெடியை உருவாக்கக்கூடியவர். காமெடி நடிகராக மட்டுமல்லாமல் கதாநாயகனாகவும் வெற்றி பெற்றவர் நடிகர் சந்தானம் அவர்களின் வரலாறை காணலாம். நடிகர் சந்தானம் அவர்கள் 1980ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 21ஆம் தேதி சென்னையில் பிறந்தார். ஆரம்ப காலகட்டத்தில் டீக்கடை பெஞ்சு, சகல அண்ட் ரகல, Lollu sabha போன்ற தொலைக்காட்சி காமெடி நிகழ்ச்சிகளில் மக்களிடம் பெரிதும் அறியப்பட்டவர். 1999ஆம் ஆண்டு டீ கடை பெஞ்சு, 2002 முதல் 2010 வரை சகல ரகலை, 2001 முதல் 2004 Lollu sabha என அந்த காலகட்டத்தில் காமெடியில் தொலைக்காட்சியில் கலக்கி ரசிகர்களை சம்பாதித்தவர். 2004ஆம் ஆண்டு முதன் முதலில் நடிகர் சிம்பு அவர்கள் தான் இயக்கி கதாநாயகனாக நடித்த manmathan திரைப்படத்தில் சந்தானம் அவர்களுக்கு நடிக்க வாய்ப்பளித்தார். அதன் பின்னர் 2005ஆம் ஆண்டு விஜய் அவர்கள் நடித்த Sachin திரைப்படம், 2007ஆம் ஆண்டு தனுஷ் அவர்கள் நடித்த Pollathavan ஆகிய திரைப்படங்களில் இவருடைய காமெடி காட்சிகள் பெரும் வரவேற்பை பெற்றன. அந்த படங்களின் வெற்றியை தொடர்ந்து சினிமாவில் தன்னை ஒரு காமெடி நடிகனாக நிலைநிறுத்தி கொண்டார். தொடர்ந்து பல திரைப்படங்களில் நடித்தும் வந்தார். இயக்குனர் சங்கர் அவர்கள் நிறுவனமான எஸ் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்த அரையன் 305 கடவுள் என்ற திரைப்படத்தில் 2008ஆம் ஆண்டு இவர் ஒரு கதாநாயகனாகவே நடித்தார். மேலும் அந்த காலகட்டத்தில் வெற்றிகரமான தமிழ் படங்களில் நகைச்சுவை நடிகராக இவர் பல திரைப்படங்களில் தோன்றினார். எம் ராஜேஷ் இயக்குனர் அவர்கள் இயக்கிய சிவா மனசுல சக்தி என்ற திரைப்படம் 2009ஆம் ஆண்டு வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் அவர் காமெடி பெரிதும் பேசப்பட்டது. அதுவும் ஜீவா அவருடன் இணைந்து இவர் காமெடி மக்களிடம் திரையரங்கில் பெரும் கைதட்டல்களை பெற்றன. அந்த பட வெற்றியை தொடர்ந்து 2010ஆம் ஆண்டு பாஸ் என்கின்ற பாஸ்கரன் திரைப்படத்தில் அதே இயக்குனர் படத்தில் நடித்திருந்தார். இதில் கதாநாயகனாக ஆர்யா நடித்திருந்தார். ஆர்யாவோடு இவர் இணைந்து செய்த ரகலையான காமெடிகள் பெரிய வரவேற்பு பெற்று காமெடிக்காகவே இந்த படம் பெரிய ஹிட்டாகின. அதன் பிறகு ஒரு கல் ஒரு கண்ணாடி திரைப்படத்தில் 2012ஆம் ஆண்டு உதயநிதி ஸ்டாலின் அவருடன் இணைந்து நடித்தார். இந்த திரைப்படமும் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்தது. தொடர்ந்து பல முன்னணி கதாநாயகருடன் நடித்தார். முன்னணி இயக்குநர்கள் படத்திலும் நடித்தார். AL Vijay திரைப்படத்தில் நடித்திருந்தார். சிவா மற்றும் சுந்தர்சி போன்ற பெரிய இயக்குநர்கள் படத்திலும் நடித்தார். 2010களின் முற்பகுதியில் அவரது தொடர்ச்சியான நல்ல வரவேற்பு பெற்ற பல படங்கள் பாக்ஸ் ஆபீஸில் பெரும் ஹிட்டாயின. அவரும் முன்னணி காமெடி நடிகர் என்ற இடத்திற்கு வந்தார். காமெடி நடிகராக தன்னை சினிமாவில் நிலைநிறுத்தி கொண்ட அவர் கதாநாயகனாகவும் அவர் தயாரிப்பு நிறுவனத்தை தொடங்கினார். அவர் தயாரித்து அவர் கதாநாயகனாக நடித்த கண்ணா லட்டு தின்னா ஆசியா திரைப்படத்தில் 2013ஆம் ஆண்டு கதாநாயகனாக நடித்தார். இந்த திரைப்படம் மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. இதனால் தொடர்ந்து கதாநாயகனாகவே நடிக்க ஆரம்பித்தார். 2014ஆம் ஆண்டு வெளிவந்த வல்லவனுக்கும் புல்லு ஆயுதம் என்ற அதிரடி நகைச்சுவை திரைப்படத்திலும் அவர் முன்னணி ஹீரோவாக நடித்தார். இந்த திரைப்படமும் வெற்றி படமானது. சந்தானம் கதாநாயகனாக நடித்து வெளிவரும் படம் மார்க்கெட்டு வேலியுள்ள படமாக மாறியது. திரையரங்குகளுக்கு அதிக தியேட்டர் கொடுக்கக்கூடிய படமாக நடிகராக உருவானார். வடிவேலு மற்றும் விவேக் போன்ற நகைச்சுவை நடிகர்கள் போல் அல்லாமல் வழக்கமாக முக்கிய கதைக்களத்திலிருந்து தனித்தனியாக நகைச்சுவை தடங்களில் தோன்றும் சந்தானம் பெரும்பாலும் ஆண் கதாநாயகனின் நண்பராகவோ அல்லது எதிரியாகவோ நடிக்கிறார். இது கதைக்களத்தின் முக்கிய பகுதியாகும். அவர் படங்களில் தனித்தனி நகைச்சுவை தடங்களில் ஒரு பகுதியாக இருப்பதை தீவிரமாக தவிர்த்தார். கதையில் ஒரு நடிகராக தோன்றுவது அவரது நகைச்சுவை சலிப்பானதாக மாறுவதை தடுக்கும் என்று அவர் நினைத்து அந்த படங்களில் கதைகள் முழுவதும் வரும் கதைகளாக தேர்ந்தெடுத்து அவர் நடித்தார். லீலை, காதல் பிசாசை போன்ற திரைப்படங்கள் நீண்டகால தாமதத்தை தொடர்ந்து விநியோகஸ்தர்களை கண்டுபிடிக்க முடிந்தது. அதே நேரத்தில் தெலுங்கு திரைப்பட இயக்குநரான ராஜமௌலி மற்றும் சாய் கிரண் ஆகியோர்கள் தங்கள் தெலுங்கின் தமிழ் பதிப்பை வெளியிடுவதற்கு முன்பு சந்தானம் அவர்களை அந்த திரைப்படத்தில் காமெடியில் நடிக்க வைத்தார்கள். அந்த நான்இ திரைப்படம் விநாயகா மூலம் வெளியில் ரிலீஸ் ஆனது. இந்த திரைப்படங்களும் அவர் காமெடிக்கு பெரிய வரவேற்பை பெற்ற திரைப்படங்களாக அமைந்தது.
இப்போது தொடர்ந்து பல திரைப்படங்களில் கதாநாயகனாகவே நடித்தும் வருகிறார். அவர் படங்கள் வெற்றி பெற்றும் வருகின்றது. அவருக்கென்ற ஒரு மார்க்கெட்டு வேல்யூவையும் உருவாக்கிய ஒரு நடிகராக திகழ்கின்றார். சந்தானம் அவர்கள் சென்னை பல்லாவரம் அருகே உள்ள பொழிச்சலூரில் வளர்ந்தவர். 2004இல் உஷா என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இது அவர்களின் பெற்றோர்களால் நிச்சயிக்கப்பட்ட திருமணம். இவர்களுக்கு 3 குழந்தைகள் உள்ளனர். சிலம்பரசன் அவர்களுக்கு மிகவும் நெருக்கமானவர். தனது முதல் திரைப்படத்தை சிலம்பரந்தான் வாய்ப்பு கொடுத்து சினிமாவில் சந்தானம் அவர்களை நடிக்க வைத்தார். அந்த நன்றி மறவாமல் பல நிகழ்ச்சிகளில் அதை கூறியும் உள்ளார். தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளில் தன் வாழ்க்கையை தொடங்கிய சந்தானம் அவர்கள் இன்று சினிமாவில் கதாநாயகனாக உயர்ந்து ஒரு சாதனை படைத்துள்ளார். அதுவும் குறுகிய காலத்திலே அவர் கதாநாயகன் என்ற அந்தஸ்தையும் பெற்றவர். திரு சந்தானம் அவர்கள் நடித்த திரைப்படங்களையும் முக்கியமான திரைப்படங்களையும் அது வெளியான ஆண்டுகளையும் காணலாம். 2008ஆம் ஆண்டு அறை எண் 305இல் கடவுள், 2013ஆம் ஆண்டு கண்ணா லட்டு தின்ன ஆசையா, 2014ஆம் ஆண்டு வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம், 2015ஆம் ஆண்டு இனிமே இப்படித்தான், 2016ஆம் ஆண்டு Thilluku thuttu, 2017ஆம் ஆண்டு சர்வர் சுந்தரம் சக்கப்போடு போடு ராஜா, 2019ஆம் ஆண்டு Thilluku thuttu பார்ட் 2 A1, 2020ஆம் ஆண்டு டக்கால்டி பிஸ்கோத், 2021ஆம் ஆண்டு பாரிஸ் ஜெயராஜ் டிக்கிலோனா சபாபதி, 2022ஆம் ஆண்டு குழு குழு முகவர் கண்ணாயிரம், 2023ஆம் ஆண்டு டிடி ரிட்டர்ன்ஸ் உதய் 80களின் பில்டப், 2024ஆம் ஆண்டு வடக்குப்பட்டி ராமசாமி. இந்த திரைப்படங்கள் அனைத்தும் சந்தானம் அவர்கள் கதாநாயகனாக நடித்து வெற்றி பெற்ற திரைப்படங்களாகும். நடிகர் சந்தானம் அவர்கள் பல விருதுகளையும் பெற்றுள்ளார். 2009ஆம் ஆண்டு 4வது விஜய் விருது, சிவா மனசுல சக்தி திரைப்படத்திற்காக சிறந்த நகைச்சுவை நடிகருக்கான விருது பெற்றார். 2010ஆம் ஆண்டு 58வது பிலிம்பேர் விருது பெற்றுள்ளார். ஆனந்த விகடன் சினிமா விருது பெற்றுள்ளார். எடிசன் விருது, 5வது விஜய் விருது போன்ற விருதுகளையும் பெற்றுள்ளார். 2011ஆம் ஆண்டு 59வது பிலிம்பேர் விருது தெய்வ திருமகள் படத்திற்காகவும் சிறுத்தை படத்திற்காகவும் பெற்றுள்ளார். ஆனந்த விகடன் சினிமா விருது தெய்வ திருமகள் வேலாயுதம் திரைப்படத்திற்காகவும் பெற்றுள்ளார். 6வது விஜய் விருது தெய்வ திருமகள் திரைப்படத்திற்காக பெற்றுள்ளார். இதே ஒன்று சிம்மா விருது வானம் திரைப்படத்திற்காக பெற்றுள்ளார். 2012ஆம் ஆண்டு 7வது விஜய் விருது, ஆனந்த விகடன் சினிமா விருது, 60வது பிலிம்பேர் விருது, சிம்மா விருது ஒரு கல் ஒரு கண்ணாடி திரைப்படத்திற்காக பெற்றுள்ளார். அதே ஒன்று சென்னை டைம்ஸ் விருது, நார்வே தமிழ் திரைப்பட விழா விருது, எடிசன் விருது போன்ற விருதுகளையும் பெற்றுள்ளார்.
2013ஆம் ஆண்டு 8வது விஜய் விருதுகள் தீயா வேலை செய்யணும் குமார் படத்திற்காக வாங்கியுள்ளார். சிமா விருது தீயா வேலை செய்யணும் குமார் படத்துக்காக பரிந்துரைக்கப்பட்டது. பிஹைண்ட் ஒன்ஸ் தங்கப்பதக்கம் விருது ராஜா ராணி என்றும் புன்னகை போன்ற திரைப்படத்திற்காக வாங்கியுள்ளார். 2015ஆம் ஆண்டு சிம்ஹா விருது வாசுவும் சரவணனும் ஒன்னா படித்தவங்க படத்திற்காக வாங்கியுள்ளார். 2015இல் விஜய் விருது அரண்மனை திரைப்படத்திற்காக பரிந்துரைக்கப்பட்டது. 2018ஆம் ஆண்டு கலைமாமணி விருதும் பெற்றுள்ளார். இவ்வாறு திரைத்துறையில் பல விருதுகளும் பெற்றவர். காமெடி நடிகனாக தன் வாழ்க்கையை தொடங்கி தயாரிப்பாளராக முன்னணி ஹீரோவாக தன்னை நிலைநிறுத்தி மாபெரும் புகழின் உச்சத்தில் இருப்பவர் நடிகர் சந்தானம் அவர்கள். மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.